நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு அருமையான மாடுங்க. விலை குறைவாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து வெவ்வேறு பதிகளிலிருந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எப் மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. நாலே பல் தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. நாட்டோட மடிசெட்டு அமைப்பெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு அருமையாக இருக்குதுங்க. நல்ல ஒரு காம்போலம் உள்ள மாடுன்னு சொல்லாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வேணுங்க நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுப்பாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. அதுலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.